இஞ்சியை வந்து தோல் சீவிட்டு இதை போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். ரெண்டு எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு நாலு டீஸ்பூன் சால்ட்டுங்க. அந்த எலுமிச்சம்பழம் சாறை வந்து இஞ்சியில் ஊற்றிட்டு உப்பையும் போட்டுடணும். உப்பும் போட்டு கலக்கி வெயிலில் காய வச்சு அதை எடுத்து பதப்படுத்தி வச்சோம்னா மழை நாளில் நமக்கு உடம்பு ஒரு மாதிரியாக இருந்தால் ரெண்டு இஞ்சி பீஸ் வாயில் போட்டு சப்பி மென்று தின்னுட்டோம்னா உடம்புக்கு நல்லது. வெளியில் ட்ராவல் போகிறப்ப ரெண்டு இஞ்சி பீஸ் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. செஞ்சுட்டு பார்க்கலாம். எலுமிச்சை சாறு சால்ட்டு போட்டு இஞ்சியில் புரட்டி வச்சுருக்கோம். ஒரே நல்ல வெயிலில் காஞ்சிருங்க. கால் கிலோ இஞ்சி சீவி எலுமிச்சம்பழம் சால்ட்டு போட்டு காய வச்சேங்க. அது வந்து கொஞ்சமாக அப்படியே சுருங்கிடுச்சு. சும்மா ஒரு இந்த அளவுக்கு ரெண்டு பீஸ் வாயில் எடுத்து போட்டாலே நல்லாயிருக்கும். அந்த இஞ்சி எலுமிச்சம்பழம் சாறு உப்பு சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.